கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான மாலை நேர மன்னா பேதுரு எழுதின முதலாவது நிருபம் 4வது அதிகாரம் 1வது வசனம். 1 Peter chapter 4 verse 1. இப்படி இருக்க, கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்டபடியால் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாக தரித்துக் கொள்ளுங்கள். பேதுரு ரொம்ப அழகாக சிதறி போயிருக்கிற கலாத்திய சபை மக்களுக்கு எழுதும்போது, எப்படி நாம் பாட அனுபவித்தாலும் அதன் மூலமாய் தேவனுடைய மகிமை வெளிப்படும் என்று சொல்லிவிட்டு, எப்படி நாம் கீழ்ப்படிதல் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும், கீழ்ப்படிதல் இல்லாத ஆவிகளுக்கு நோவாவினுடைய காலத்தில் நடந்தவைகளை ஒரு முன்னெச்சரிக்கையாய் சொல்லிவிட்டு இப்பொழுது என்ன சொல்லுகிறார்? நம்ம எல்லாருமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி நமக்காக மாம்சத்துல பாடுபட்டபடியால், அதாவது அவர் ஒரு மாம்சமாய் வந்தார், அவர் மாம்சமாய் வந்த தேவன் எப்படி நமக்காய் பாடுபட்டார் என்று சொல்லக்கூடியதாக. இது அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 2வது அதிகாரத்துல சொல்லும்போது, அது அவர் எப்படி பாடுபட்டார் என்று சொல்வதற்கு முன்பாக 5வது வசனத்தில் இப்படியாய் சொல்கிறார், கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே எப்படி வெறுமையாக்கி ஒரு அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். அவர் மனுஷ சாயலானது மாத்திரமல்ல, மரண பரியந்தம் எப்படி சிலுவைக்கு தம்மை ஒப்பு கொடுத்தார், அதனால எப்படி ஆண்டவர் அவரை உயர்த்தினார் என்று சொல்லக்கூடியதாக. அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாம்சத்துல பாடுபட்டார், தன்னை தாழ்த்தினார், மரண பரியந்தம் தன்னை ஒப்பு கொடுத்தார். அவர் அப்படி ஆனதுனால அவருக்கு என்ன ஆச்சு? அவரை மகிமையில ஆண்டவர் உயர்த்தினார், அவர் மகிமைக்குள்ளாய் போய் சென்றார் என்று சொல்லக்கூடிய காரியத்தை சொல்லிட்டு, நம்மளும் அப்படிப்பட்ட சிந்தையில எப்படி கிறிஸ்துவினுடைய சிந்தைய நம்ம ஒரு ஆயுதமாக, ஆயுதம் என்பது என்ன? நம்ம ஒருத்தர் கூட போராடுவதற்கு இல்லை ஒருத்தவங்க கூட சண்டை போடுவதற்கு நம்ம வைத்து கொள்ளக்கூடிய ஒரு ஆயுதம் தான் நம்ம ஒரு நம்மளை பாதுகாத்து கொள்ள நாம் முன்னேறி செல்வதற்கு, ரெண்டுக்குமே நம்மை பாதுகாத்து கொள்வதற்கு, நாம் முன்னேறி செல்வதற்கு. இப்ப பேதுரு என்ன சொல்றாரு? நம்ம சிந்தையில நம்மளுடைய எண்ணங்கள்ல ஒரு ஆயுதம் வச்சுக்கோங்க. என்ன ஆயுதம்? இயேசு கிறிஸ்து எப்படி மாம்சத்துல பாடுபட்டார், அதன் மூலமா அவர் எப்படி மகிமைக்கு போனாரோ அதுபோல நம்மளும் பாடுபடுவோம், பாடுபட்டதற்கு பின்பாக மகிமைக்கு செல்வோம் என்கிற ஒரு சிந்தை நம்மளுடைய அதை ஒரு ஆயுதமாக வைத்துக் கொள்வது. அப்ப என்னன்னா, நம்ம பாடுகள் போராட்டங்கள் வரும்போது நம்ம கிறிஸ்துவை போல வாழ கற்றுக்கொள்வோம் என்பதை தான் இங்க சொல்லுகிறார்.
சரி, இந்த நாள்ல இந்த வசனத்தை நீங்க எப்படி உங்களுடைய வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ள முடியும்? உங்களுடைய சிந்தையில எப்படிப்பட்ட ஆயுதம் நீங்க வைச்சிருக்கிறீங்க? நீங்க மாம்சத்துல பாடுபடும் போது, இல்ல உங்களுக்கு மாம்சத்துல உங்களுக்கு எதிராக காரியங்கள் நடைபெறும் போது நீங்க அதை எப்படி நீங்கள் எதிர்கொள்ளுகிறீர்கள்? நீங்க இது நான் தேவனுடைய மகிமையில கடந்து செல்வதற்கு தேவன் கொடுக்கப்பட்ட எனக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பு என்று பார்க்கிறீர்களா? அல்லது இதற்கு சரிக்கு சரி நான் ஈடு செய்ய வேண்டும்? ஏன்னா முதல்ல சொன்னார், நீ தீமைக்கு தீமை செய்யாத, நீ உதாசனத்துக்கு உதாசனம் பண்ணாத, இதெல்லாம் சொல்லிட்டு வந்தவர் தான் என்ன சொல்றாரு, நம்ம சிந்தையில் என்ன இருக்கணும்? கிறிஸ்துவ போல இருக்கணும். கிறிஸ்து மாம்சத்துல பாடுபட்ட போது அவர் தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். தேவன் எல்லாவற்றிற்கும் ஏற்ற காலத்தில் சரியான பதிலை கொடுப்பார். அவர்தான் நியாய தீர்ப்பு செய்வார் என்று தன்னை தேவனுடைய கரத்துல ஒப்புவித்தார். அதனால அவர் மாம்சத்துல பாடுபட்டார், மகிமையில உயிர்த்தெழுந்தார். அந்த சிந்தை நம்ம ஒவ்வொருத்தருடைய இருதயத்திலையும் நம்மளுடைய எண்ணங்கள்ல இருக்கணும். அப்படி இருக்கும்போது அதுதான் நம்மளை பாதுகாத்து கொள்வது மாத்திரமல்ல, நாம் எதிரிகளை சந்திக்கும் போது நாம் அவர்கள் நம்மளை உதாசீனப்படுத்தினாலும், நம்மை பாடுபடுத்தினாலும், நம்மை துன்பப்படுத்தினாலும், நம்மை அவர்கள் எந்த ஒரு நிந்தைக்குள்ள கொண்டு போனாலும் நாம் அதை சகித்து கொண்டு தேவனுடைய நாமம் விளங்கும்படியாக நாம் நம்மை தேவனுடைய கரத்துல ஒப்பு கொடுப்போம். ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரண பரியந்தம், அதுவும் ஒரு சிலுவையின் மரண பரியந்தம், ஒரு கொலை குற்றவாளி, ஒரு கொள்ளையர்களோடு, கொலை செய்பவர்களோடு, உதாசீனப்படுத்துபவர்களோடு கொண்டு அவ்வளவு அவமானமான ஒரு காரியத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். அதை போல அதே சிந்தை நம்மள இருக்கும்போது நாமும் கிறிஸ்துவை போல வாழ கற்றுக்கொள்ளோம் என்பதைத்தான் சொல்லுகிறார். அப்ப இந்த நாள்ல நீங்க போய் கொண்டிருக்கிற சோதனையில, நீங்க போய் கொண்டிருக்கிற பாடுகளுக்கு மத்தியில நீங்க கிறிஸ்து என்ன செய்வார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருதா? உங்களுக்கு ஏதாவது ஒரு போராட்டம் பாடுன்னு வரும்போது இந்த வாழ்க்கையை கிறிஸ்து வாழ்ந்தா எப்படி வாழ்வார்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க கிறிஸ்துவ போல வாழ கற்றுக்கொள்வீங்க. அப்ப நீங்க எப்படி கிறிஸ்து பாடுபட்டு மகிமைக்குள்ள போனாரோ அதே போல நீங்களும் மகிமைக்குள்ள போவதற்கு தேவ கிருபை உங்களுக்கு உண்டாகும். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். வல்ல பிதாவே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம். ஆம் ஆண்டவரே, இதோ கிறிஸ்து எப்படி மாம்சத்துல பாடுபட்டார், அப்படியே நாங்களும் அந்த சிந்தையே ஆயுதமாய் தரித்து கொண்டு எங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விதமான போராட்டங்களையும் மேற்கொண்டு உமக்கென்று ஜீவிக்க எங்கள் தேவன் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும் ஒரு கிருபையை கொடுக்க வேண்டுமாய் இயேசு கிறிஸ்து நம் இனிய நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமென்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.